வணக்கம்னே, இது Namma Ooru Perumai YouTube channel. நான் உங்க மதுரை சபரி. நம்ம சேனல்ல போன வீடியோவில் சபரிமலை பொன்படி பதினெட்டுக்கு மேல அமர்ந்தாலும் ஐயப்பன் தம்பதி சமயதரா மதுரையோட மேற்கு எல்லைக்கு வெளியே இழுப்ப மரத்தடியில சபரிகுத்த ஐயனாரா வந்ததையும், செண்பகமூர்த்தி ஐயனாரா பேரு வாங்கி கோவில் கொண்டு நின்னதையும், அஞ்சு கோட்டைக்கு அரசனா வரங்களை அள்ளித்தரும் அஞ்சு கோட்டையாரா அருள் பாலிக்கிறதையும் பார்த்தோம். அதோட தர்மசாஸ்தாவுக்கு சேவகனா எட்டாம் படியில் சத்தியவாக்கு தந்து சபரிமலை பொன்படி பதினெட்டுக்கு காவலா நின்ன கருப்பன் ஐயப்பன் ஐயனா மாறி போன எல்லைக்கு காவல் வர ஆசைப்பட்டு மேநாடு விட்டு கீநாடு இறங்கி வந்து ஆசைப்பட்ட இடம் சேர அவர் ஆடி வந்த விளையாட்டையும், ஐயன் எல்லை வந்து சேர்ந்து சந்தன கருப்பனா தனிச்சன்னதி வாங்கி அஞ்சு கோட்டைக்கு அதிபதியா குடிகொண்டு காவல் நின்னதையும் பார்த்தோம். இந்த வீடியோவில் தமிழ் கடவுள் முருகனுக்கான இரண்டாம் படை வீடான திருச்சீரலவாய்னு சொல்லப்படுற திருச்செந்தூர் திருச்செந்தில் ஆண்டவரோட கோவில் கொடிமரத்துக்கு அன்னை பார்வதியோட தனிமையை போக்க ஈசன் கொடுத்த வரத்தால அக்னி முத்தக்கலா அன்னை மடியில விழுந்து உருவம் கொண்டு சுடலையாளும் ஈசனுக்கு வாரிசா பிறந்த மாயாண்டி சுடலமான எப்படி காவல்காரனா வந்தான்றதை பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த கதையை கல்வெட்டு ஆதாரங்களை வச்சோ இல்ல செப்பேடு ஓலைச்சுவடிகள்ல உள்ள குறிப்புகளை எடுத்தோ சொல்லப்படுற கதை இல்ல. காலங்காலமா அந்த பகுதி வாழ் மக்கள் வாய்மொழி கதைகளாகவும் செவிவழி செய்திகளாகவும் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்திக்கிட்டு வர்ற நாட்டார் தெய்வங்களுக்காக சொல்லப்படுற கதையை அடிப்படையா வச்சுதான் சொல்ல போறேன். இந்த கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி கோவிலுக்கு கொடிமரம் எந்த அளவுக்கு முக்கியம்ன்றதையும் கொடிமர வழிபாடுனா என்னன்றதையும் முதல்ல தெரிஞ்சுக்கிடுவோம். ஆலய புருஷாக்காரம்ன்ற கோவிலுக்கான ஆகம சாஸ்திரப்படி கோவில ஒரு மனுஷனோட உடல் அமைப்புக்கு ஒப்பா சொல்லப்படுது. அப்படி கோவிலோட கருவறை தலைப்பகுதியாகவும் மகா மண்டபம் மார்பு பகுதியாகவும் கொடிமரம் வயிற்று நாபின்னு சொல்லப்படுற தொப்புள் பகுதியாகவும் ராஜகோபுரம் கால் பகுதியாகவும் உருவகப்படுத்தியிருக்காங்க. இந்த ஆகம விதிப்படி கட்டப்படுற கோவில்ல திருவிழா நடத்தணும்னு முடிவு பண்ணாலே அங்க நடக்கிற முதல் நிகழ்வே கொடியேற்றம் தான். ஏன் திருவிழா ஆரம்பிக்கணும்னாலே கொடிமரத்துல கொடி ஏத்துறாங்கன்னா, இங்க நடக்க போற திருவிழா நிகழ்வை மேலோகத்துல இருக்க தேவர்களுக்கும் தேவ ரிஷிகளுக்குமான அழைப்புதலா அது சொல்லப்படுது. அப்படி அந்த அழைப்பை ஏத்துக்கிட்டு தேவர்களும் தேவ ரிஷிகளும் மேலோகத்துல இருந்து இறங்கி இந்த கொடிமரம் வழியா தான் கோவிலுக்குள்ள வந்து திருவிழாவுல கலந்துக்கிறாங்கன்னு நம்பப்படுது. இந்த கொடிமரத்தோட அமைப்பு மனுஷனோட தண்டுவடத்தை மாதிரி தான் வடிவமைச்சிருக்காங்க. இந்த கொடிமரத்தை மூணு பாகமா பிரிக்கிறாங்க. அதுல சதுர பகுதி பிரம்மனையும், எண்கோண வேதி அமைப்பு திருமாலையும், உருளையான பகுதி சிவனையும் குறிக்கிறதா நம்பப்படுது. அதுல ஏத்தப்படுற கொடியில இருக்க ஓவியமும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கு ஏத்தாப்புல மாறுது. சிவனுக்கு நந்தியும், திருமாலுக்கு கருடனும், வருணனுக்கு அன்னமும், குபேரனுக்கு நரனும், முருகனுக்கு சேவலும், விநாயகனுக்கு மூஷிகமும், இந்திரனுக்கு யானையும், யமனுக்கு எருமையும், சனிக்கு காக்கையும், அர்ஜுனனுக்கு அனுமனும், துர்க்கைக்கும் அம்மனுக்கும் சிம்மம்னு ஏத்தப்படுற கொடியில வித்தியாசம் இருக்குது. அப்படி ஏத்தப்படுற கொடியில இருக்க ஓவியத்தை வச்சு அந்த கோவில்ல உள்ள பிரதான தெய்வம் என்னன்னு சொல்ல முடியும் சொல்றாங்க. துவஜஸ்தம்பம்னு சொல்லப்படுற கோவில் கொடிமரம் ரொம்ப ரொம்ப புனிதமான ஒண்ணு. இப்படிப்பட்ட கொடிமரத்தை சந்தனம், தேவாறு, செண்பகம், வில்வம், மகிழம்னு இந்த அஞ்சு வகையான மரங்கள்ல ஒன்ன தேர்வு பண்ணி அதோட விளைச்சலையும் உயரத்தையும் பொறுத்து வெட்டி எடுத்து கொண்டு வந்து ஊன்றாங்க. அப்படி கொடிமரத்தை ஊன்னதுக்கு அப்புறம் தான் ஒரு கோயிலோட திருப்பணி முழுமையடையுது. இந்த கொடிமரத்தை சுத்தி உலோக தகடுகளை கவச மாதிரி மறைக்க காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இடி மின்னல்ல இருந்து கோவில் கட்டுமானத்தை பாதுகாக்கிறதுக்கு இடிதாங்கியா பயன்படுத்துறதாகவும் சொல்லப்படுது. இப்போ கொடிமரத்துக்கு கீழே விழுந்து கும்பிடுற காரணம் என்னன்னு பார்ப்போம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கோவில் கொடிமரத்து வழியா தான் தேவர்களும் இறங்கி வர்றாங்க. அதோட கொடிமரத்தோட மூணு பாகங்கள்ல மும்மூர்த்திகளும் வாசம் பண்றதா நம்புறாங்க. அப்படிப்பட்ட கொடிமரத்தை பார்த்து வழிபடுறது கருவறைக்குள்ள இருக்க இறைவனோட திருவுருவத்தை பார்த்து வணங்குறதுக்கு சமம்னு சொல்லப்படுது. அப்போ கோவிலுக்குள்ள சாமி கும்பிடுறதுக்கான வழிமுறை என்னன்னு பார்த்தோம்னா, ராஜகோபுரம்ன்றது இறைவனோட திருவடியாவும் அந்த திருவடியை சரணாகதி அடைகிறதுக்கு ராஜகோபுரத்து படியை தொட்டு வணங்கி கோவிலுக்குள்ள வந்த உடனேயே கொடிமரத்துக்கு முன்னாடி இருக்க பலிபீடத்துல நம்ம தீய எண்ணத்தை அறுத்து எடுத்து வச்சுட்டு கருவறைக்குள்ள இருக்க இறைவனை தரிசிக்க தகுதியான நல்ல உள்ளத்தோட கொடிமரத்தை தாண்டி கருவறைக்குள்ள போய் இறைவனை கண்குளிர தரிசனம் பண்ணிட்டு மறுபடியும் வெளியே வந்து கொடிமரத்துக்கு கீழே விழுந்து கும்பிட்டு நம்ம கஷ்ட நஷ்டங்களை சொல்லி அழுது தொழுது நமக்கு வேண்டிய வரங்களை கேட்டு வாங்குற இடமா தான் இந்த கொடிமரம் இருக்கு. இது தெரியாம தான் கருவறைக்குள்ள இருக்க இறைவனை கண்குளிர பார்த்து தரிசனம் பண்றதை விட்டுட்டு கண்ணை மூடி கஷ்டம் எல்லாத்தையும் சொல்லி கண்ணீர் விட்டு அழுது இதை கூட அதை கூடன்னு கேட்கிறோம். அடுத்தவனை பார்த்து தான் நம்மளும் கொடிமரத்துக்கு கீழே விழுந்து கும்பிட்டு எதுவுமே கேட்காம வந்துடுறோம். இனியாவது சாமியை பார்க்க வேண்டிய இடத்துல கண்குளிர பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வரத்தை கேட்க வேண்டிய இடம் எதுன்னு தெரிஞ்சு கேட்டு எல்லா நல்லதையும் வாங்கி நல்லபடியா சந்தோஷமா வாழ பழகுவோம். இப்ப கதைக்குள்ள போகலாம். நம்ம திருச்செந்தூர்ல ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இன்னைக்கு நடக்கிற மாதிரி மாசி திருவிழாலாம் நடந்தது கிடையாது. அப்படி மாசி திருவிழா நடக்காம இருந்ததுக்கு காரணமா திருச்செந்தூர் கோவில்ல கொடிமரம் இல்லைன்னு சொல்லப்படுது. சரி, திருவிழா நடக்கணும்னா கொடிமரம் இருந்தா தான் முடியும்னா அதுக்கான வேலையை காலகாலத்துல பார்க்கணும்னு ஊர் மக்கள் எல்லாம் கூடி முடிவு பண்ணி ஆஹ் முடிவு பண்ணி கொடிமரத்துக்காக மரவட்ட போனாங்களாக்க. நல்ல ஆள்றா நீ, நீ என்னத்தை சொன்னாலும் அப்படியே நம்புவோம் நினைச்சியாக்க. என்ன தேவை அரைகுறையா படிச்சு போட்டு நானும் கதை சொல்றேன்னு வந்துடுறது. உனக்கு திருச்செந்தூர் தல வரலாறு தெரியுமா? இல்ல அந்த கோயிலை முத முதல்ல எப்படி உருவாச்சு, அதை யாரு கட்டுனாதான் தெரியுமா? ஒண்ணுமே தெரியாம எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேச வந்துடுறாங்க. அண்ணே கோவப்படாதீங்கண்ணே, உங்க அளவுக்கு தெரியலனா கூட ஓரளவுக்கு தெரியும். அதுக்காக அரைகுறம்லாம் சொல்லாதீங்க. ஓரளவுக்குன்னா எந்த அளவுக்கு தெரியும்? நீங்க கேட்க நினைக்கிற கேள்வி அத்தனைக்கும் பதிலோட கதையை சொல்ல தெரியும். எங்க சொல்லு பாப்போம். சரி, அப்ப நான் கதையை எங்க இருந்து ஆரம்பிக்கட்டும்? நீ சொல்ற கதையெல்லாம் அப்புறம் சொல்லு. முதல்ல திருச்செந்தூர் கோயில் எப்படி உருவாச்சுன்னு ஆதியில இருந்து சொல்லு. சரிங்கண்ணே, உங்க ஆசைப்படியே ஆதிலிருந்து கதையை ஆரம்பிக்கிறேன். விளக்கமா இல்லைனாலும் சுருக்கமா சொல்லி உங்க கேள்விக்கான பதிலையும் சொல்லிட்டு இந்த கதையை ஆரம்பிக்கிறேன். திருச்செந்தூர் ஸ்தல வரலாறு சொல்றதுக்கு முன்னாடி முருகப்பெருமான் என்ன நோக்கத்துக்காக அவதரிச்சு யாரை வதம் பண்ண திருச்செந்தூர் வந்தார்ன்றத கந்த புராணத்திலிருந்து கொஞ்சம் எடுத்து பார்ப்போம். சிவபெருமான அவமானப்படுத்தணும்ன்ற நோக்கத்தோடவே தட்சன் யாக நடத்துறான்னு தெரிஞ்சே தேவர்களும் ரிஷிகளும் திருமாலும் நான்முகன்னு கலந்துகிட்ட எல்லாருமே தட்சன் யாக குண்டத்துல தன்னைத்தானே அழிச்சுக்கிட்டு உயிரை விடும் தருவாயில தாட்சாயினி கொடுத்த சாபத்தின் பலனா தேவர்களோட பலம் குறைஞ்சு போகும்னு தெரிஞ்சுக்கிட்ட அசுரகுருவான சுக்கராச்சாரியார் நிலைமைய தனக்கு சாதகமா மாத்திக்கிட்டு அசுரர்களோட பலத்தை கூட்ட இதுதான் சரியான வாய்ப்புன்னு தெரிஞ்சு அசுரேந்திரன் மகளான சுரேசைய தன்னோட திட்டத்துக்கு பயன்படுத்தி அவளுக்கு அத்தனை மாய வித்தைகளையும் கத்து கொடுத்து மாயான்னு புனைப்பெயர் வச்சு தயார்படுத்தி நான்முகன் மகனான காசிப முனிவரை மாயை தன்னோட மாய வலையில விழ வச்சு ரெண்டு பேரும் இணை சேர்ந்து சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன், அசமுகின்னு நாலு பேரையும் பெத்து எடுத்ததோட லட்சக்கணக்கான அசுர சேனைகளை பெத்தெடுத்து பூமியோட வடக்கு பகுதியில உள்ள ஆலந்தீவுல சிவனை நோக்கி தவம் பண்ண சொல்லி அதன் மூலமா சிவனை மகிழ்வித்து ஆயிரத்தி எட்டு அண்டங்களை ஆளும் அதிபதியாமோ எந்த நிலைமையிலையும் மரணம் வராத வஜ்ர தேகமோ நினைச்ச உடனே நினைச்ச இடத்துக்கு போற ஊர்தியும் வேணும்னு கேட்க சிவபெருமானும் அப்படியே வரமா கொடுக்கிறாரு. அந்த வரத்தின் மூலமா ஆயிரத்தி எட்டு அண்டங்களை அடக்கி அடிபணிய செஞ்சு தனக்கான நகரத்தையும் அரண்மனையும் கொண்ட வீர மகேந்திரபுரத்தை தேவதட்சன் மூலமா உருவாக்கி முடிசூட்டி தேவதட்சன் மகளையே மனமுடிச்சு குழந்தைகளை பெத்து அவனுக்கான வாழ்க்கைய வாழ்ந்தாலும் அவனுக்கு அடிபணிஞ்சவங்க மத்தியில அவனுக்கு பயந்து ஓடுனவங்கல்ல இந்திரனும் ஒருத்தனா இருந்தான். அவன் தான் அசுரகுலத்தோட நிரந்தர எதிரின்ற எண்ணம் சூரபத்மன் மனசுக்குள்ள எப்பவுமே இருந்துகிட்டே வருது. அவனை எப்படியாவது சிறைப்படுத்தியே ஆகணும்னு அவனோட மனைவியான இந்திராணிய தன்னோட ஆசை நாயகிய ஆட்கொள்ளணும்னு சூரபத்மன் தொடர்ந்து முயற்சி பண்றான். அது கடைசி வரைக்கும் நடக்காமலே போகுது. அது நிறைவேறாத கோபத்துல இந்திரலோகத்து மேல சூரபத்மனோட மகன் பானுகோபன் போர் தொடுக்க போறான். இந்திரனோட மகனான சயந்தனும் எதிர்த்து நின்னு சண்டை போட்டு தோத்து போனதுமே இந்திரன் மகனான சயந்தனையும் அவனோட ஏனைய தேவர்களையும் வீர மகேந்திரபுரத்துல சிறைப்படுத்தி கொடுமைப்படுத்துறான் சூரபத்மன். இதுக்கு தீர்வு கேட்டு தேவர்கள் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு இந்திரன் கைலாயத்துல போய் வேண்டி நின்ன காரணத்தினால சிவபெருமான் தான் நெற்றிக்கண் தீப்பொறி மூலமா முருகனையும் அந்த தீப்பொறி வெப்பம் தாழாத பார்வதி எந்திரிச்சு ஓடும் போது கால் சிலம்புல இருந்து உதிர்ந்து ஓடின நவரத்னங்கள் மூலமா நவகுமாரர்களையும் லட்சம் தேவ சேனைகளையும் சிவன் உருவாக்குறாரு. அப்படி உருவான லட்சத்தி ஒன்பது சேனைகளுக்கு அதிபதியா முருகன் பொறுப்பேத்து சேனாதிபதியா அன்னையோட சக்தி வேலை வாங்கிக்கிட்டு சூரபத்மனை அழிக்க திருச்சிரலவாயின்னு சொல்லப்படுற திருச்செந்தூருக்கு வந்ததா கந்த புராணம் சொல்லுது. இதுல திருச்செந்தூர் தல வரலாறுல என்ன சொல்லப்படுதுன்னா, சூரனை வதம் பண்ண திருச்செந்தூர் வர்ற முருகப்பெருமான தரிசனம் பண்ற எண்ணத்தோட வியாழ பகவான் தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரோட தவத்தின் பலனா முருகப்பெருமான் காட்சி கொடுத்துட்டு வியாழ பகவான் உதவியால அசுரர்கள் பத்தின விவரங்களை எல்லாம் முருகப்பெருமான் தெரிஞ்சுக்கிட்டு போருக்கு முன்னாடி தூதா சமாதானம் பேச முருகப்பெருமான் வீரபாகுவ சூரபத்மன் கிட்ட அனுப்பி பேச சொல்றாரு. விதிப்படி அழிவின் விளிம்புல இருக்க சூரபத்மன் நல்லதை எடுத்து சொல்லியும் புரிஞ்சுக்கல, போரு தான் இதுக்கு முடிவுன்னு அவனு சொல்றான். முருகன் அதை ஏத்துக்கிட்டு போருக்கு போறாரு. கடைசியா முருகன் கை வேளால துண்டாகி ஒரு பகுதி சேவலா உருமாறி முருகனோட கொடியிலையும் ஒரு பகுதி மயிலா உருமாறி முருகனோட வாகனமாவும் முத்தி பெற்று சூரபத்மன் இன்னைக்கு வரைக்கும் இருக்கான். அதுவும் எந்த காலத்திலையும் அழிவில்லாத வஜ்ர தேகம் வேணும்னு சிவன் கிட்ட வாங்கின வரத்தோட காரணமா இப்படி சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணி தேவர்களை காத்து நிக்கிற முருகனுக்கு ஜெயந்தி நாதர்னு போர் நடந்த திருச்சீரலவாய் பகுதி ஜெயந்திபுரம்னு புகழ் பேர் அடையுது. தவம் இருந்து முருகனோட காட்சியை பெற்ற வியாழ பகவானும் அந்த இடத்திலேயே கோவில் வாங்கி மக்களுக்கு அருள் கொடுக்கணும்னு வியாழ பகவான் வச்ச வேண்டுகோளுக்கு இணங்கி முருகப்பெருமான் சம்மதிச்சதும் வியாழ பகவான் தேவ தட்சனை வரவழைச்சு ஜெயந்திபுரத்துல ஜெயந்தி நாதருக்கு கோவில் கட்ட சொல்றான். ஆஹ் இப்ப தயா நீ பாயிண்ட்டுக்கு வந்திருக்க. இப்ப சொல்லு, இந்த கோயிலை கட்டினது யாரு? கோயிலை கட்டினது தேவதச்சன். கோயிலை கட்ட சொன்னது கோயிலை கட்ட சொன்னது வியாழ பகவானு. அப்ப வியாழ பகவான் சொல்லி தேவதச்சன் கட்டின கோவில்ல கொடிமரம் இல்லாம இருக்குமா? ஆமனே, கொடிமரம் இல்லாம தான் இருந்திருக்கு. அது எப்படியா கொடிமரம் இல்லாம இருக்கும்? அது எப்படின்னா வியாழ பகவான் சொல்லி தேவதச்சன் ஒண்ணு ஆகம விதிப்படி கோயில் கட்டலனே, அது வியாழ பகவானுக்கான குரு ஸ்தலமா சித்தர் வழிபாடு ஸ்தலமா நம்ம பழனி மாதிரி மருதமலை மாதிரி கொடிமரம் இல்லாம தான் கட்டியிருக்காங்க. அதுக்கு அப்புறம் தான் ஆகம விதிப்படி திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு கோபுரமும் கொடிமரமும் வச்சு அழகு பார்க்கணும்னு நம்ம மௌன சித்தரும் காசி சித்தரும் ஆறுமுக சித்தரும் வள்ளிநாயக சித்தரும் தேசியமூர்த்தி சித்தரும் இவங்க தான் கடல் மட்டத்துல இருந்து நூத்தி நாற்பது அடி உயரத்துல நூத்தி முப்பத்தி மூணு அடி உயரம் கொண்ட ராஜகோபுரத்தை கட்டி இந்த ராஜகோபுரத்துக்கு ரெண்டாவது கொடிமரத்தை வச்சாங்க. அப்ப திருச்செந்தூருக்கு ரெண்டு கொடிமரம் இருக்கா? ஆமனே, கருவறையை விட்டு வெளியே வந்தது இருக்க முதல் கொடிமரம் தான் சொடலமாடனும் இருபத்தி ஓரு தேவாதைகளும் வாசம் பண்ற கொடிமரம். அந்த கொடிமரத்துக்கு தான் காலையில விஸ்வரூப தரிசனம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொடிமரத்து பூஜை நடக்கும். ரெண்டாவதா இருக்க கொடிமரம் ஆகம விதிப்படி ராஜகோபுரத்துக்கு இணையா வைக்கப்பட்ட கொடிமரம். அப்ப மொத கொடிமரம் எப்ப வந்துச்சு? அதைத்தானே சொல்ல வந்தேன். அதுக்குள்ள நீ தான் உனக்கு அது தெரியுமா இது தெரியுமான்னு என்ன மடக்கி மடக்கி கேள்வி கேட்ட. அதுக்கு தானே நானும் பதில சொல்லிக்கிட்டே வர்றேன். இனிமே தானே அதை சொல்லணும். சரி, அதை சொல்லு கேப்போம். நான் சொல்ல வந்த கதையை நீ கேட்ட கேள்வியில மறந்தே போனேன். நான் எங்க கதையை விட்டேன்? என்னமோ எல்லாரும் ஊர் கூடி முடிவு பண்ணாங்கன்னு கடைசியா சொன்னேன். இப்ப ஞாபகம் வந்துருச்சுனே. அப்படி ஊரு சனம் கூடி முடிவு எடுத்து கொடிமரத்தை வெட்டிட்டு வர்றதுக்கான ஆளை தேர்வு பண்றாங்க. அப்படி தேர்வு பண்ணதுல எல்லாரும் வாயில இருந்து வந்த பேரு ஆறுமுக ஆசாரி பேரு தான். ஆறுமுக ஆசாரி தான் அந்த சுத்து வட்டாரத்திலேயே கோவில் மரத்தச்சு வேலைய ரொம்ப நல்லாவே பண்றாருன்னு பேரு எடுத்த ஆளு. அதனாலதான் எல்லாரும் ஒண்ணு சொன்னாப்ல அவரு பேரு சொன்னதும் சரிப்பா எல்லாரும் ஒண்ணு சொன்ன மாதிரி ஒரே ஆள் பேரை சொல்றோம், ஆனா அவனுக்கு இதுல விருப்பம் இருக்கா, அவனுக்கு வேலை தோது இருக்கான்னு கேட்டுருவான். ஏன்னா நமக்கு ரொம்ப நாள் கிடையாது மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு நாளை கடத்த. இப்பவே ஆள் அனுப்புவோம், ஆறுமுக ஆசாரியை கூட்டிட்டு வருவோம், இந்த கூட்டத்துல வச்சு எல்லாத்தையும் பேசி முடிவு பண்ணிடுவோம், என்ன சொல்றீங்கன்னு கூட்டத்துல பெரிய மனுஷன் கேட்டதும் ஆறுமுக ஆசாரியை கூட்டிட்டு வர ஆள் அனுப்பி கையோட ஆறுமுக ஆசாரியை கூட்டிக்கிட்டு கூட்டத்துக்கு வந்து சேர்றாங்க. ஐயா, என்னை கூட்டிட்டு வர சொல்லி ஆள் வந்து சொல்லுச்சு. ஏதோ முக்கியமான விஷயமா எல்லாரும் எனக்காக காத்துக்கிட்டு இருக்கதா சொன்னதும் ஓட்டமா ஓடி வந்தேன். அப்படி என்ன விஷயமா என்ன வர சொன்னீங்கன்னு சொன்னா நானும் தெரிஞ்சுக்கிடுவேன். அது ஒண்ணும் இல்லையா, நம்ம திருச்செந்தூர் கோயிலை பத்தி உனக்கு தெரியும். நம்மளும் மாசி மாசம் திருவிழா வச்சிடலாம்னு எம்புட்டோ முயற்சி பண்ணி பாக்குறோம், நடத்த முடிய மாட்டேங்குது. நம்மளும் அங்கிட்டு இங்கிட்டு விவரம் தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டாலும் கொடிமரம் வச்சுதான் நடத்தணும்னு சொல்றாங்க. சரி, கோயிலுக்கு முன்னாடி தான் பனைமரம் இருக்கே, அதுலயும் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ மாலையெல்லாம் போட்டு கும்பிட்டு தான் செய்யறோம். அது பத்தாதான்னு கேட்டா அதுக்கு ஏதோ தனியா மரம் இருக்காமே, அதை வெட்டி கொண்டு வந்து ஏதோ ஆகம விதி பண்ணி ஊண்டணுமாமே. இதெல்லாம் நமக்கு தெரியாது. இருந்தாலும் திருவிழாவை நடத்த மரத்தை வெட்டி கொண்டு வந்து ஊண்டணும் முடிவு பண்ணியாச்சு. அதுக்கு விஷயம் தெரிஞ்ச ஆள் ஒருத்தர் வேணும், யாரை அனுப்பலாம்னு கேட்கும் போதுதான் எல்லா பேரும் ஒண்ணு சொன்னாப்புல ஓம் பேரை சொன்னாங்க. அதனாலதான் உன்னை வரவழைச்சோம். இதுதான் விஷயம். இதுல உன்னோட முடிவு என்னன்னு நீ இப்பவே உடைச்சு சொல்லிரு. இதுல நான் சொல்றதுக்கு என்னங்கயா இருக்கு? ஊரு சனமே என் மேல நம்பிக்கை வச்சு என் பேரை சொல்லும் போது நான் மறுத்து பேசுவேனா? அந்த முருகனுக்கு திருப்பணி பண்ணக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்குதுன்னா நான் எந்த காலத்துல பண்ண புண்ணியமோ, என்னோட சக்திக்கு உட்பட்டு என்னால எம்பிட்டு கெம்பிட்டு நல்லா பண்ண முடியுமோ அம்பிட்டு கம்பிட்டு நல்லபடியா முடிச்சு தர்றது என் பொறுப்பு. அப்புறம் என்னையா, ஆசாரியே ஒத்துக்கிட்டாப்ல, எல்லாத்துக்கும் சந்தோஷம் தானே? சரியா ஆறுமுகம், மரம் வெட்ட எங்க போக போற, அதுக்கு நாங்க என்ன வசதி உனக்கு பண்ணி கொடுக்கணும், அது என்ன ஏதுன்னு சொன்னேன்னா அதுக்கான வேலையை பார்ப்போம். அது என்னையா பெருசா தேவைப்பட்டுற போது? மரத்தை வெட்டுறதுக்கான ஜாமான் எல்லாம் என்கிட்ட இருக்கு. வெட்டி கொடுக்கறதுக்கும் தூக்கிட்டு வர்றதுக்கும் வண்டியும் ஆளும் கொடுத்தா போதும். என்னையா மொட்டையா வண்டியும் ஆளும் கொடுத்தா போதும்ன்ற? எத்தனை ஆளு வேணும், என்ன வண்டி எத்தனை வேணும்னு தெளிவா சொல்லு. ஐயா, மரத்தை வெட்ட உதவிக்கு என்ன சேர்க்காம இருபது பேர் வேணும். வெட்டி போட்ட மரத்தை தூக்கிட்டு வர எருமைக்கடா பூட்டின மாட்டு வண்டி இருபத்தி ஒண்ணு வேணும். சரியா, நீ கேட்ட மாதிரியே ஆளும் வண்டியும் ஏற்பாடு பண்ணிடலாம். ஆனா நீ மரத்தை வெட்ட எங்க போக போறேன்னு சொல்லவே இல்லையே. மரத்தை வெட்ட காக்காட்சி மலைக்கு தான் போகணுங்கய்யா. அங்கதான் நாம எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல விளைஞ்ச கொடிமரத்துக்கு தேவையான உயரமான மரம் கிடைக்கும். ஏயா இதுக்காக அம்பூட்டு தூரமா போனோம்? வேற வழி இல்லைங்களேயா, அங்க போனா தான் நம்ம நினைச்ச மாதிரி மரம் கிடைக்கும். சரி, ஓ விருப்பம், அதை இதை சொல்லி ஓ வேலையை கெடுக்க விரும்பல. நீ கேட்ட எல்லாமே நாளைக்கு காலையில தயாரா இருக்கும். காலையில கிளம்புறதுக்கு நீயும் தயாரா இருந்துக்கன்னு ஆறுமுக ஆசாரிய சொல்லி அனுப்பி வச்சுட்டு, ஆறுமுக ஆசாரி கேட்டது மாதிரியே மரத்தை வெட்ட உதவிக்கு இருபது பேரும் வெட்டி போட்ட மரத்தை ஏத்திட்டு வர இருபத்தி ஒரு வண்டியும் ஏற்பாடு பண்ணி வைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதுமே ஆறுமுக ஆசாரி காக்காட்சி மலைக்கு போக தேவையான பொருளை எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துடுறாரு. அவரு வர்றதுக்குள்ளயும் ஆளும் வண்டியும் தயாரா மந்தையில நிக்குது. ஊரு சனம் எல்லாமே போற காரியம் நல்லபடியா முடியணும்னு மந்தையில இருக்க அம்மன் கோவில்ல சாமியை கும்பிடுறாங்க. அவங்கள மாதிரியே ஆறுமுக ஆசாரியும் அம்மன் கோவிலுக்குள்ள போறாரு. போய் கருவறை வாசலுக்கு பக்கத்துல நின்னுகிட்டு, தாயி, ஊர் பொதுக்காரியமா திருச்செந்தூர் கோயிலுக்கு கொடிமரம் வெட்ட எல்லை தாண்டி எல்லை போறோம். தேடி போற மரம் நல்லதா கண்ணில் பட்டு காலகாலத்துல வெட்டி கொண்டு வந்து ஊர் சேர்க்கறதுக்கு நீதான் தாயை துணையா வரணும்னு கண்ணை மூடி மனசார வேண்டிக்கிட்ட ஆறுமுக ஆசாரி கண்ணை திறந்து கருவறைக்குள்ள இருக்க அம்மனோட முகத்தை பாக்குறாரு. கருவறைக்குள்ள இருக்க சாமி கண்ணீர் வடிக்கிறத பார்த்துட்டு ஆறுமுக ஆசாரி பதறி போய், என்னதாயி என் கண்ணால பாக்குறது உண்மையா?
உன் கண்ணுல கண்ணீர் வடிய காரணம் என்னன்னு சொல்லுதாயி. என்னோட எல்லையில இருந்து நல்ல எண்ணத்தோட போறதுல உன்னை தவிர எல்லாருமே திரும்பி வரமாட்டாங்கன்னு நினைக்கும் போது என்னால கண்ணீர் வடிக்காம இருக்க முடியலடா. என்ன தாயி சொல்ற? நீ சொல்றது எனக்கு விளங்கலையே. என்ன தவிர யாரும் திரும்ப மாட்டாங்கன்னா அப்ப அவங்களுக்கு என்னதான் ஆக போகுது? அவங்க உயிர் பலியாக போகுதுடா. என்னத்தா சொல்ற? உயிர் போற அளவுக்கு எடுத்த காரியத்துல ஆபத்து இருக்குன்னா இந்த காரியத்தை தள்ளி போடலாமா? விதியை யாராலையும் மாத்த முடியாதுடா. இதுக்கு வேற வழியே இல்லையா? கொடிமரத்துக்காக மரத்தை கொண்டு வந்து சேர்க்கிறது உன்னோட விதின்னா இந்த வேலைக்காக உன் கூட சேர்ந்து வர்ற எல்லாருமே பலியாக போறது அவங்களோட விதிடா. இத மாத்தாம மரத்தை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான வழியை மட்டும் பாரு. நான் வடிச்ச கண்ணீரோ உன்கிட்ட சொன்ன ரகசியமோ உன்னை தவிர யாரு கண்ணுக்கும் தெரியாது, யாரு காதுக்கும் கேட்காது. இந்த ரகசியத்தை உனக்குள்ளேயே வச்சுக்க, உன் கூட வர்றவங்கிட்ட கூட எக்காரணத்தை கொண்டு சொல்லிடாதேன்னு அந்த மந்தையில இருக்க பெண் தெய்வம் சொன்னதும் ஆறுமுக ஆசாரிக்கு மண்டையே வெடிச்சு செதற மாதிரி ஆயிருது. வெளியே இருக்க யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. சொன்னா தெய்வத்தோட வாக்க மீறினதுனால தெய்வ குத்து வந்து சேர்ந்தாலும் சேர்ந்துரும். அதுக்காக தெரிஞ்சே எல்லாத்தையும் பலி கொடுத்துட்டு வேடிக்கையும் பார்க்க முடியாது. இவங்க எல்லாத்தையும் பலியாக விடாம காப்பாத்த நம்மளால முடிஞ்ச எதையாவது பண்ணியே ஆகணும்னு முடிவு பண்ணி மந்தையில இருக்க ஊர் சனத்திட்ட சொல்லிட்டு ஆறுமுக ஆசாரி எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு கிளம்புறாரு. அப்படி கிளம்புனவரு நேரா மரத்தை வெட்ட போகாம களக்காடுக்கு பக்கத்துல இருக்க ஏர்வாடிக்கு போறாரு. ஏர்வாடியில உள்ள ஒரு வீட்டை தேடி போனவரு அந்த வீட்டுக்கு வெளியே தான் கூட்டிட்டு வந்த எல்லாத்தையும் நிறுத்தி வச்சுட்டு ஆறுமுக ஆசாரி மட்டும் வீட்டுக்குள்ள போறாரு. ஆறுமுக ஆசாரி போன வீடு சின்ன தம்பி மரக்காயரோட வீடு. இந்த ஏர்வாடி சின்ன தம்பி மரக்காயரு மாந்திரீகத்துல கெட்டிக்காரு. அவரை பார்க்கத்தான் ஆறுமுக ஆசாரி வந்திருக்காரு. அவரை பார்த்து, ஐயா, சின்ன தம்பி மரக்காயர்ன்றது? ஆமா, அது நான் தான். என்ன விஷயமா வந்திருக்கீங்க? என் பேரு ஆறுமுகம். நான் திருச்செந்தூர்ல இருந்து வரேன். நான் மரத்தச்சு தொழில் செய்கிறவன். நம்ம திருச்செந்தூர் கோவில்ல மாசி திருவிழா நடத்துறதுக்காக கோவிலுக்கு கொடிமரம் வைக்க வேண்டியிருந்தது. அதுக்காக தான் நாங்க எல்லாரும் கிளம்பி வந்திருக்கோம். நல்ல காரியமா தான் வந்திருக்கீங்க. ஆனா அதை பார்க்காம என்ன தேடி வந்த காரணம் தான் புரியல. அதுல உங்க உதவி எனக்கு வேணும். அதை கேட்கத்தான் வந்திருக்கேன். அதுல என்னால என்ன உதவி பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? எனக்கு மரத்தை பத்திலாம் அந்த அளவுக்கு விவரம் தெரியாது. இல்லைங்கய்யா, அந்த காரியத்துல ஒரு சிக்கல் இருக்கு. இதுல என்னையா சிக்கல் இருக்கு? இந்த வேலைக்கு எல்லாரும் கிளம்பும் போது ஊர் மந்தையில இருக்க அம்மன் கோவில்ல சாமி கும்பிட்டோம். அப்ப அந்த சாமி போறதுல என்ன தவிர எல்லாருமே செத்து போயிருவான்னு சொல்லுச்சு. அதை கேட்டதுல இருந்து இதை எப்படியாவது தடுத்து நிறுத்த என்னால முடிஞ்ச ஏதாவது பண்ணணும்னு நினைச்சுதான் உங்களை தேடி வந்திருக்கேன். உன்னை தவிர உன் கூட வர்ற எல்லாருமே செத்துருவாங்களா? என்னையா சொல்ற? இது நம்புற மாதிரியா இருக்கு? உண்மையை தாயா சொல்றேன்.
அந்த சாமியே சொல்லுச்சு. அப்ப சாக போறோம்னு தெரிஞ்சேதான் இவங்க எல்லாம் வந்திருக்காங்களா? இல்லையா, இவங்க யாருக்கும் தெரியாது, அது எனக்கு மட்டும்தான் தெரியும். என்னையா குழப்புற? உன்னை தவிர எல்லா பயல்களும் செத்து போயிருவாங்கன்னு சொல்ற, அத சாமி தான் சொல்லுச்சுன்னு சொல்ற, அது உனக்கு மட்டும்தான் தெரியும், இவங்க எல்லாத்துக்கும் தெரியாதுன்னு வேற சொல்ற. அப்ப சாமி உன்கிட்ட எப்படி தாயா சொல்லுச்சு? எனக்கு மட்டும் கேக்குறது மாதிரி சாமி சொல்லுச்சுங்கயா. சரியா போச்சு போ. நீ நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்லையா. நீ என்னத்தையோ கற்பனை பண்ணிக்கிட்டு பயந்துகிட்டு இருக்கேன்னு தோணுது. அப்படிலாம் மொத்தமா சாகிறதுக்கு வாய்ப்பே இல்ல. போ, போய் ஊரு கொடுத்த வேலையை பாரு. இல்லையா, நான் சொல்றது அத்தனை உண்மைதான். என்ன நம்புங்க. இவங்க எல்லாத்தையும் சாக விடாம காப்பாத்துறது உங்க கையில தான் இருக்கு. உங்களை தான் மலை போல நம்பி வந்திருக்கேன். தயவு செஞ்சு எங்க கூட வாங்க. நாங்க போற வேலைக்கு நீங்க துணையா நில்லுங்கன்னு ஆறுமுக ஆசாரி மரக்காயர்கிட்ட கெஞ்சி கேட்டதும் மரக்காயரும் மனசு இறங்கி, சரியா நீ சொல்றதுல எனக்கு நம்பிக்கை இல்லைனா கூட நீ இம்புட்டு தூரம் கேட்கறதுனால கூட வர்றேன். நீ சொல்ற மாதிரி பிரச்சனை இருந்து இவங்க உயிர் போற நிலைமை வந்தா ஏன் உயிரை கொடுத்தாவது உங்க எல்லா பேர் உயிரையும் காப்பாத்துறேன்னு மரக்காயர் ஆறுமுக ஆசாரி கிட்ட கூட வர்றேன்னு சொல்லி முடிச்சதுமே மரக்காயர் பொண்டாட்டி ஓடி வந்து, என்னங்க கொஞ்சம் இங்க வாங்களேன். கொஞ்சம் இருமா, வந்தவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்ல, அவங்கள அனுப்பிட்டு வர்றேன். அது விஷயமா தான் பேசணுங்க, கொஞ்சம் இங்க வாங்க. இது விஷயமா பேசணுமா? சரி வரேன் ஆசாரி, கொஞ்சம் பொறுங்க, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துடுறேன்னு மரக்காயர் எந்திரிச்சு உள்ள போறாரு. உள்ள போய், ஏமா என்ன தேடி ஆள் வந்திருக்காங்கல்ல, முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கோம் தெரியுது, அதுக்குள்ள தனியா கூப்பிட்டு பேசுற அளவுக்கு என்ன தலை போற காரியம்? தலை போற காரியம் தாங்க, அதனாலதான் தலை கொடுக்காதீங்கன்னு சொல்றதுக்காக கூப்பிட்டேன். என்னம்மா சொல்ற? ஆமாங்க, இப்ப வந்தவர் சொன்ன மாதிரியே மரம் வெட்ட போன இடத்துல எல்லாரும் சாகுற மாதிரி கனவு கண்டேன். நீயுமா? அவங்க மட்டும் இல்லைங்க, அவங்களோட நீங்களும் ரத்த வெள்ளத்துல உயிர் போய் பொணமா கிடக்கிற மாதிரி கனவு கண்டேன். என்னம்மா சொல்ற? நான் சாகுற மாதிரி கனவு கண்டியா? விடிஞ்சு இம்புட்டு நேரம் ஆச்சுல, அத பத்தி ஒரு வார்த்தை சொன்னியா என்கிட்ட? சொல்லாம விட்டது தப்புதாங்க. மரம் வெட்டுறதுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்க போது? இது வேற ஏதோ அறிகுறியா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு வாயை மூடிட்டு கிடந்துட்டேன். ஆனா இப்ப வந்தவங்க சொன்னதும் நான் கண்ட கனவும் அப்படியே இருக்கிறதுனாலதான் சொல்றேன். சரிம்மா, இப்ப நான் என்ன பண்ணணும்? என்னங்க இம்புட்டு சாதாரணமா கேக்குறீங்க? உங்க தலைக்கு ஆபத்து வரப்போகுதுங்க. இவங்களோட நீங்க போவேணாம், முடியாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்புங்க. அது எப்படிமா முடியும்? என்ன நம்பி வந்திருக்காங்க, கூட வர்றேன்னு வேற வாக்கு கொடுத்துட்டேன். இதுக்கு மேல முடியாதுன்னு சொன்னா நல்லா இருக்காதுமா. அப்போ நீங்க கொடுத்த வாக்கு தான் முக்கியமா? குடும்ப குட்டி முக்கியம் இல்லையா? அப்படிலாம் இல்லம்மா, என்னோட திறமை மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீயும் அந்த ஆசாரியும் சொல்ற மாதிரி எதுவும் நடக்காம காப்பாத்தி எல்லாத்தையும் நல்லபடியா திரும்பி கூப்பிட்டு வருவேன், நீ கவலைப்படாதேன்னு சொல்லிட்டு தான் பொண்டாட்டிய சமாதானப்படுத்திட்டு சின்ன தம்பி மரக்காயர் ஆறுமுக ஆசாரிய கூப்பிட்டுட்டு கிளம்புறாரு. அப்படி கிளம்புனவங்க காக்காட்சி மலைக்கு போகாம களக்காடு மலையிலேயே நல்ல விளைஞ்ச மரம் இருக்கான்னு பாக்குறாங்க. கால் கடுக்க மலை பூரா சுத்தி சல்லடை போட்டு சலிச்சு பார்த்தாலும் நினைச்ச மாதிரி விளைச்சல் உள்ள மரம் கிடைக்கல. வேற வழி இல்லாம முன்னாடி முடிவு பண்றது மாதிரியே மேற்கு தொடர்ச்சி மலையான பொதிகை மலை உச்சியில இருக்க காக்காட்சி மலைக்கு போறாங்க.
தேடி அலைஞ்சு நல்ல விளைஞ்ச உயரமான சந்தன மரம் ஆறுமுக ஆசாரி கண்ணுல படுது. அந்த மரம் ஆறுமுக ஆசாரி கண்ணுல பட்டதுமே அவர் முகம் ஒரு விதமா பிரகாசமா மாறுறத சின்ன தம்பி மரக்காயர் கவனிக்கிறாரு. கவனிச்சுட்டு, என்ன ஆசாரி, தேடி வந்த மரம் கிடைச்சிருச்சு போல. ஆமா மரக்காயரே, மரக்காயரே கொஞ்சம் தனியா வாங்க, உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு கூட வந்த எல்லாத்தையும் ஒரு பக்கமா நிப்பாட்டி வச்சுட்டு மரக்காயரும் ஆறுமுக ஆசாரி மட்டும் கொஞ்சம் தள்ளி போய் நின்னுக்கிட்டு, மரக்காயரே, அந்த சாமி சொன்னது மாதிரி எந்த அசம்பாவிதமும் இதுவரைக்கும் நடக்கல. ஒருவேளை இந்த மரத்துல தான் அந்த பிரச்சனை இருக்குமோன்னு எனக்கு தோணுது. ஒருவேளை எனக்கு தோன்ற மாதிரி இந்த மரத்துல தான் அந்த பிரச்சனை இருக்குன்னா சொல்லுங்க, வேற மரத்தை கூட பாத்துடலாம். என்ன ஆசாரி பேசுறீங்க? எம்பிட்டு தூரம் ஏறி வந்திருக்கோம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மரமாவது உங்க கண்ணுல தட்டுப்பட்டுச்சா? இது ஒண்ணுதான் கொடிமரத்துக்கு ஏத்தாப்புல ஓங்குதாங்க வளர்ந்து நிக்குது. அதுவும் சந்தன மரமா வேற இருக்கு. இதை விட்டுட்டு எங்க தேடி போனாலும் நீங்க நினைச்ச மாதிரி மரம் அமையுமா? பேசாம இந்த மரத்தையே வெட்டுங்க. இருந்தாலும் இதுல பிரச்சனை இருக்கா இல்லையான்னு பாக்குறதுல தப்பு இல்லைன்னு ஆறுமுக ஆசாரி திரும்ப திரும்ப சொன்னதும் மரக்காயர் மை போட்டு பாக்குறாரு. அந்த சந்தன மரத்தோட அடிப்பகுதியில சொடல மாடனும் மேல் முனையில சங்கடகாரனையும் சேர்த்து மொத்தம் இருபத்தி ஒரு தேவாதைகள் அந்த மரத்துல இருக்கிறத சின்ன தம்பி மரக்காயர் மை போட்டு பார்த்ததுல தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டு ஆறுமுக ஆசாரி கிட்ட, நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்க சாவுக்கு ஏதோ கெட்ட சக்தி தான் காரணமா இருக்குமோன்னு நினைச்சேன். அப்படி எதுவும் இந்த மரத்துல இருக்குமோன்னு தான் பார்த்தேன். நீங்க சொன்ன மாதிரியோ நான் நினைச்ச மாதிரியோ கெட்ட சக்தியெல்லாம் இல்ல, காவல் தெய்வம் தான் இருக்கு. மரத்துல சாமி இருக்குன்னா அப்ப மரத்தை எப்படி வெட்டப்படும்? அப்போ அந்த சாமி சொன்ன மாதிரியே உயிர் பலியாகத்தான் போகுதா? என்ன பேசுறீங்க ஆசாரி? கோவிலுக்காக தான் மரத்தை வெட்ட வந்தோம். மரத்தை வெட்டி வேற கெட்ட காரியத்துக்காக பயன்படுத்த போறோம். அப்புறம் ஏன் தயங்குறீங்க? நீங்க சொன்ன மாதிரி ஒண்ணும் ஆக போறது இல்ல. மரத்தை வெட்டுறதுக்கான வேலையை பாருங்க. நான் பூஜைக்கான வேலையை பார்த்து அந்த இருபத்தி ஓரு தேவாதைகளை மரத்தை விட்டு இறங்கி விலகி போக வைக்கிறேன். என் வேலையை முடிச்சு தேவாதைகளை இறங்கி போனதுக்கு அப்புறம் நான் கையை அசைக்கிறேன். நீங்க மரத்தை வெட்டுறதுக்கான வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு சின்ன தம்பி மரக்காயர் பூஜையில உட்கார்றாரு. சின்ன தம்பி மரக்காயர் மந்திரத்தை சொல்லி பூஜையை பண்ண பண்ண ஒவ்வொரு தேவாதைகளா மரத்தை விட்டு இறங்கி விலகி போகுது. சொடல மாடனும் சங்கடகாரனும் மரத்தை விட்டு இறங்கி விலகி போறதுக்குள்ள சின்ன தம்பி மரக்காயர் அவசரப்பட்டு கையை காமிக்கிறாரு. ஆறுமுக ஆசாரியும் பிரச்சனை எல்லாம் விலகி போயிருச்சு நம்பி கூட கூட்டிட்டு வந்த ஆளுகளை விட்டு மரத்தை வெட்ட சொல்றாரு. மரத்தோட அடிப்பகுதியை நோக்கி கோடாரி பாயுது. கோடாரி மாட மேல பட்டு காம்பு தெரிச்சு காத்துல சுத்தி ஆறுமுக ஆசாரி கூட்டிட்டு வந்த இருபது பேர் தலையும் சுத்தி சுத்தி வெட்டி வீசுது. ரத்த வெள்ளத்துக்கும் மரண ஓலத்துக்கும் நடுவுல மரண பயத்துல ஈர கொலையெல்லாம் நடுநடுங்கி போக ஆறுமுக ஆசாரி சின்ன தம்பி மரக்காயர் உட்கார்ந்து இருக்க பக்கமா திரும்பி பாக்குறாரு. சின்ன தம்பி மரக்காயரும் ரத்த வாந்தி எடுத்து செத்து கிடக்கிறத பார்த்துட்டு கத்தி கதறாரு ஆறுமுக ஆசாரி. மரண ஓலமெல்லாம் மொத்தமா அடங்கி ஒடுங்கிறதுக்குள்ள ஆக்ரோஷமான சத்தத்தோட சுடலமான வல்லையத்தை ஏந்திக்கிட்டு மரத்தை விட்டு இறங்குறான். கோபத்துல பத்தி எரியிற அவன் கண்ணையும் அடக்க முடியாத கோபத்துல மடக்கி கடிச்சு நிக்கிற நாக்கையும் வேட்டையாடி இறுக்கி பிடிச்ச வல்லையத்து மணி சத்தத்தையும் கேட்டு ஆறுமுக ஆசாரி அலறி கதறி நிக்கிறாரு. எங்க நம்ம உயிரும் போயிருமோன்ற பயத்துல காக்காட்சி மலையை விட்டு தப்புச்சோம் பொழச்சோன்னு தலைதறிக்க ஓட ஆரம்பிக்கிறாரு. தப்பிச்சு ஓடுற ஆசாரியை பலி எடுக்க சுடல மாடனும் அவனை தொடர்ந்து அத்தனை தேவாதைகளும் விரட்டி வருது. பொதிகை மலையை விட்டு இறங்கி ஓடி வந்த ஆறுமுக ஆசாரி கரையாறு அருவிக்கரல குடிகொண்ட சொரிமுத்து ஐயனார் கோவில் வாசல்ல வந்து விழுந்து ஐயனார் காலை பிடிச்சு உயிர் பிச்சை கேட்கிறாரு.
சொரிமுத்து ஐயனார் கோவில் கருவறைக்குள்ள புகுந்த மாடனோட வல்லையம் மின்னல் வேகத்துல ஆறுமுக ஆசாரி நோக்கி போது. மாடா, என்ன பண்றேன்னு தெரிஞ்சுதான் பண்றியா? என் எல்லைக்குள்ள தஞ்சம் புகுந்தவன பலி எடுக்க துடிக்கிறியே, அதை நான் வேடிக்கை வைப்பேன்னு நினைச்சியா? யாரு இடம் யாரு எல்லைன்னா எனக்கு கவலை இல்ல. என்ன சீண்டி பார்த்தவன பலி எடுக்காம விட மாட்டேன். கோபத்துல அறிவளர்ந்து எதிர்த்து நிக்கிற ஆள் தெரியாம பேசாத. அந்த சிவனுக்கே மகனானாலும் இந்த தரணில எனக்கு கீழே கட்டுப்பட்டவன் தான் நீ. அதை உணர்ந்து பணிஞ்சு பேசுன. சொரிமுத்து ஐயனார் கோபத்தோட உச்சிக்கு போய் பேசுனதும் மாடன் கோபத்தை மலமலன்னு இறக்கி நிதானமா நிக்கிறான். அப்படி நிக்கிறவனை பார்த்து சொரிமுத்து ஐயனாரு, இப்ப இவன் என்ன பண்ணான்னு பலி எடுக்க ஏன் எல்லா வரைக்கும் துரத்திக்கிட்டு வர்ற? கொட்டார கரையில ஏன் காவல்ல இருந்த ஏழு கிடார திரவியத்தை களவெடுத்த காளி பெருமுளையான பலி எடுக்க காக்காட்சி மலை கண்ணாடி சோலைக்கு வரவழைச்சு அவன் மக மாவிசைக்கிய படையலா கேட்டு தின்னு அவன் கட்டச்சிமலுக்குள்ள நாற்பத்தெட்டு நாளைக்கு அடபட்டு சிமிழ உடைச்சு அவனையும் அழிச்சு என் கோபம் தீர அதே காக்காட்சி மலை சந்தன மரத்துல வாசம் பண்ணி புலையங்கிட்ட அடப்பட்ட இருபத்தி ஒரு தேவாதைகளோட தவம் பண்ணும் போது நான் இருக்கும் மரத்துல கோடாலிய வீசுனா பாத்துக்கிட்டு சும்மா இருக்க சொல்றீங்களா? சரி, நீ ஏன் அந்த மரத்தை வெட்ட போன? ஐயனே, திருச்செந்தூர் கோவில் கொடிமரத்துக்காக மரத்தை வெட்ட வந்தேனே தவிர மாடனோட தவத்தை கலைக்கிற நோக்கத்துல நான் வரல. அவன் ஒண்ணு தப்பான காரியத்துக்கு வரலையடா, முருகனுக்கு கொடிமரம் வெட்டத்தானே வந்திருக்கான். அதுக்கு நான் இருக்கிற மரம் தான் கிடைச்சிச்சா? இங்க வர்றா மாடா, உனக்கு இடம் வேணுமா மரம் வேணுமா? என் இடத்துல இருக்க மரம் தான் வேணும். இப்படி விதண்டாவாதமா பேசுறது முத நிப்பாட்டு. உனக்கு இடம் தான் முக்கியம்னா மரத்தை விட்டு இறங்கி காக்காட்சி மலையிலே குடி நின்னுக்க. இல்ல மரம் தான் வேணும்னா அது காக்காட்சி மலையில இருந்தா என்ன, இல்ல முருகன் கோயில் கொடிமரமா நின்னா என்ன, அந்த மரத்திலேயே போய் நின்னுக்க. அது எப்படிங்க காக்காட்சி மலையும் திருச்செந்தூர் ஒன்னாயிருமா? ஆள் அரவம் இல்லாத மலைக்குள்ள இருக்க மரத்துல குடி நிக்கிறதுக்கு தினம் தினம் கோடி சனம் வந்து போற திருச்செந்தூர் கோவில் கொடிமரத்துல பூஜையும் படையலும் வாங்கிக்கிட்டு காவல் நிக்கிறதுல உனக்கு என்னடா கஷ்டம் வந்துருச்சு? எனக்கு மட்டும் இடம் கிடைச்சா போதுமா? என்னோட இருக்க தேவதைகளுக்கு என்ன கதி? உங்க எல்லாத்துக்கும் இடமும் பூஜையும் முருகன் கிட்ட கேட்டு வாங்கி கொடுக்க வேண்டியது ஏன் பொறுப்புடா. வேற என்ன வேணும் உனக்கு? அது போதும், நான் கொடிமரத்துக்கு காவலாவே போறேன். போறேன்னா மரத்தை இவன் ஒத்தாலா வெட்டி தூக்கிட்டு போவானா? நீங்க இருபத்தி ஒரு பேர் தான் அந்த மரத்தை வெட்டி கொண்டு போய் திருச்செந்தூர் கோவில்ல சேர்க்கணும்னு பஞ்சாயத்தை சொரிமுத்து ஐயனாரு பேசி முடிச்சு அனுப்பி வைக்கிறாரு. சொரிமுத்து ஐயனார் சொன்னது மாதிரியே சொடல மாடனும் மத்த தேவாதைகள் எல்லாம் சேர்ந்து காக்காட்சி மலையில இருக்க சந்தன மரத்தை வெட்டி செதுக்கி இருபத்தி ஒரு வண்டியும் ஒன்னா பூட்டி திருச்செந்தூர் கோவிலுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. ஆறுமுக ஆசாரி மரத்தை வெட்ட காரணமா இருந்தாலும் அவரால கொடிமரத்து வேலையை பார்த்து நட்டு வைக்கும் விதி அவருக்கு கிடைக்கல. ஆனா அவர் பையனுக்கு அந்த விதி இருந்ததுனால ஆறுமுக ஆசாரி பையன் தான் திருச்செந்தூர் கொடிமரத்து வேலையை முடிச்சு ஊண்டி வைக்கிறான். கொடிமரம் ஊண்டினதுக்கு அப்புறமா சனங்க நினைச்ச மாதிரியே மாசி திருவிழா சிறப்பா நடக்க ஆரம்பிக்குது. மாசி தேரோட்டத்தப்ப கூட சுடலமாடனுக்கும் சங்கடகாரனுக்கும் கிடா வெட்டி படையல் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் தேரோட்டத்துக்கான வேலையை பாக்குறாங்க. மாசி திருவிழா தேரோடும் போது சங்கடகாரன் தேர் உச்சி மேல ஏறி உட்காந்துக்கிட்டு தேர் ஓடலாம்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் தேரு நகர ஆரம்பிக்குது. அது போக தினம் தினம் கொடிமரத்து பூஜை நடக்கிறது சுடலமாடனோட சேர்த்து மொத்தம் இருபத்தி ஒரு தேவாதைகளுக்குன்றத நாம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணு. அதே மாதிரி இன்னைக்கும் திருச்செந்தூர்ல விஸ்வரூப தரிசனமும் கொடிமரத்து பூஜையும் பள்ளியற பூஜையை பார்க்க கூட்டம் அலமோதுன்றது திருச்செந்தூர் கோவிலுக்கு புதுசா போகணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான தகவலும் கூட. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி. இந்த வீடியோ பத்தின உங்க கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க.
உங்கள் கருத்துக்கள் தான் எங்களை மேம்படுத்தும், மெருகேற்றும். நன்றி, வணக்கம்.